வணக்கம். போகர் சித்த வைத்தியம் மருத்துவம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நிறைய பேர் சுகர் சர்க்கரை நோயினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ மருந்து மாத்திரைலாம் எடுத்து சாப்பிட்டு பார்க்குறாங்க, ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரிய மாட்டேங்கிது. நம்மகிட்ட நம்ம கொடுக்குற மருந்து மாத்திரையை மட்டும் நாங்கள் சொல்கிற உணவு முறைகள்லாம் கட்டுப்பாடாக எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு 3 மாசத்துல இந்த சர்க்கரை நோயே இல்லாத அளவுக்கு பண்ணிடலாம். நிறைய பேர்த்துக்கு இந்த சர்க்கரை நோயினால் உடல் உபாதைகள்லாம் நிறைய வரும். ஒரு புண்ணு வந்தால் கூட சரியாக ஆறாது. எவ்வளோ தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் அந்த புண்ணு சரியாகவே ஆறாது. உடல் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பேறித்தனமாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது எவ்வளோ அதிகமான 300 400 இந்த மாதிரி சுகர் இருக்கிறவங்களுக்கும் அதெல்லாம் நம்ம சரி செஞ்சு கொடுத்துக்கிட்ருக்கோம். நம்ம கொடுக்குற மாத்திரை மருந்து மட்டும் கரெக்டாக சாப்பிட்டிங்கன்னா மூலிகை வைத்தியம் தான் நம்ம சித்தர்கள் முறையில் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவையானவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கிடலாம். 3 மாதம்தான். உங்களுக்கு மொதல் மாதம் சாப்பிட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். இது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கண்ட்ரோல் ஆகி நல்லபடியாக 3 மாதம் தொடர்ந்து நாங்கள் கொடுக்குறத மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு ஃபுல்லாமே குறைஞ்சிரும். அந்தளவுக்கு இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுக்கும் நோய்க்கு மருந்து வேணுனாலும் எல்லா நோய்களுக்கும் நமக்கு மருந்துலாம் கொடுக்கப்படும். நீங்கள் எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். அனைத்து நோய்களுக்கும் நம்மளிடம் மருந்து கிடைக்கும். சுகருக்கு 3 மாதம்தான் உங்களுக்கு சரி செஞ்சிடலாம். நிரந்தரமான தீர்வு கொடுக்கப்படும். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு மருந்து வேணுன்னா நம்மளை தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.